ஆடு புருஷ ameer, போதைப் பொருள் கடத்தினியா கடத்தலையா? ஜாபர் சாதிக்கு உன் ஃப்ரெண்டா இல்லையா? அதை சொல்லு. அதை விட்டு போட்டு மதத்தை இழுத்து விடுற மானம் கட்டவனே. என்ன என்ன சொல்லியிருக்கியான் நேற்று? மது உபச்சாரம் இது மாதிரி கெட்ட வழக்கத்தெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிற இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவன், அதனால இந்த த நான் வந்து போதைப் பொருள் கடத்தலைங்கிற. ஏண்டா வெண்ண? அப்போனா வந்து ஜாபர் சாதிக்கு எந்த மதம்? இல்லை இந்து மதம் சொல்லுதா சாராயம் கடத்து, நீ கள்ளக்காதல் பண்ணு, நீ உபச்சாரம் பண்ணு, இந்து மதம் சொல்லுதா இல்லை கிறிஸ்துவ மதம் சொல்லுதா? வந்து இப்போ எதுக்கு முஸ்லீம் மதம் நம்ம அதனால நான் கடத்த மாட்டேன்னு ஏர்போர்ட்டு போயிருக்கியா? திருச்சி ஏர்போர்ட்டு தினத்தந்தி பேப்பர் படிப்பியா நீ? தினத்தந்தியில் நதான் பாரு, ஏர் திருச்சி ஏர்போர்ட்டில் பின்னாடி தங்கத்தை ஏற்றிட்டு வந்த மர்ம நபர்கள் கைதுன்னு போடுவியான். புதிய தலைமுறையில் தங்க கட்டிகளை சொருகி வந்த உள்ளாடையில் மறைத்து வைத்த தங்க கட்டிகளை கொண்டு வந்த அப்படின்னு மர்ம நபர்கள் கைதுன்னு போடுவியான். யாரா அவங்க? இவங்களாம் எந்த மதம்டா தெரியுமா உனக்கு? வாய்க்கு வந்தாலாம் பேசக்கூடாது. அது நீ என்ன சொல்கிற? இந்த அறிக்கையில் இந்த இப்போ வீடியோ நீ வெளியிட்ட வீடியோவிலையும் அந்த அறிக்கையில் என்ன சொல்ற, ஜாபர் சாதிக்கு எனக்கு ஒரு தயாரிப்பாளர், இறைவன் மிகப்பெரிய படத்தோட தயாரிப்பாளர் மட்டும்தான், மற்ற எந்த சம்மந்தமும் இல்லை அப்போல்லாம் நொட்டியிருக்கையில். ஆனால் மற்ற வீடியோவில் எப்படி பேசுகிற, என் நண்பர், என் உயிர் நண்பர், என் தம்பி, அவன் அவனை அண்ணேன்னு கொஞ்சிரியா, நீ அவனை தம்பின்னு கொஞ்சிற, ரெண்டு பேரும் நல்லா வந்து ஒரு தனியாக ரூம்குள்ளே வேற எதுவும் செஞ்சீங்களாடா அப்படிலாம் இருந்துட்டு இப்போ வெறும் தயாரிப்பாளருங்கிற ஒரு தயாரிப்பாளர் படம் எடுப்பியான், வேற அதோட அவன் வேலை முடிஞ்சு, இல்லைன்னா ரெண்டு தேட்டரில் நீ ரிலீஸ் பண்ணிக்கன்னு சொல்லிப்பியான், அடுத்த படத்துக்கு வாய்ப்பு கொடுப்பியான். படமே ரிலீஸ் ஆகலை, படம் நல்லா இருக்கா இல்லையானே தெரியலை, இதுக்கு முன்னாடி ஒரு படமும் உனக்கு ஓடலை, அவன் உன்னை தொழிலுக்கு வந்து பார்ட்னராக சேர்த்தானா? என்னென்ன தொழில் பண்ணீங்க? ஆ அதென்ன வந்து four A M four A M cafe okay, அதான்டா லா கஃபேன்னு வச்சுருக்க, லா கஃபேன்னு எதுக்குடா வச்சுருக்கேன்னு பார்த்தா தீர விசாரித்து பார்த்தா அதில் வந்து வக்கீல் வக்கீல் அந்த ஏரியாவில் வந்து மீட்டிங் போடுற ஏரியா, அப்படியே லா கஃபேன்னு வச்சுட்டு வக்கீல் பழக்கத்தை ஏற்படுத்தி பா போலீஸ் எதுவும் சோதனைக்கு வர மாட்டாங்க, போதைப்பொருள் தடுப்பு பிரிவு சோதனைக்கு வர மாட்டாங்க, லா கஃபேன்னு வச்சுருவான். உள்ள வக்கீலாக இருந்தால் காவல்துறை உள்ளவராக இருந்தால் திட்டம் போட்டுதே நீ அவனும் பேரே வச்சுருக்கீங்கன்னு பொதுமக்கள் சொல்கிறாங்க. ஏன்டா பேப்பையில் எங்களை கேனப்பையில் நினைக்கிறியா? அது மட்டுமா செஞ்சுருக்க? அவர் ஜாபர் சாதிக்கு ஒரு திருட்டு பையன், கடத்தல்காரன் எல்லாம் தெரியுதுல. அவன் வந்து ஸ்டாலினை போய் எப்படி அறிமுகம், முதலமைச்சர் ஸ்டாலின் கூட அவன் எப்படி போ போட்டோ எடுக்க முடிஞ்சு, அமைச்சர் உதயநிதி கூட எப்படி போட்டோ எடுக்க முடிஞ்சு, அக்கா கனிமொழி கூட எப்படி போட்டோ எடுக்க முடிஞ்சு, அவனா போய் அறிமுகமாகி போட்டோ எடுத்துட்டானா? எல்லாத்துக்கும் நீ தானே அறிமுகப்படுத்தி வச்சது, நீ தானே அறிமுகப்படுத்தி விட்ட உதயநிதிட்ட அவனை, நீ தானே அறிமுகப்படுத்தி விட்ட கனிமொழிகிட்ட அவனை, நீ தானே அறிமுகப்படுத்தி விட்ட முதலமைச்சர் ஸ்டாலின்ட்ட, நீ தானே அறிமுகப்படுத்தி விட்ட டிஜிபிட்ட. அப்புறம் எப்படிரா எந்த இதுவுமே தெரியாமல் நீயா போய் அறிமுகப்படுத்திட்டியா? ஆனால் இதை விட முக்கியமான அதெல்லாம் சீமான்ட்ட அறிமுகப்படுத்தினியா? சீமான்ட்ட அறிமுகப்படுத்தலை. ஏன்னா சீமானு இப்போ வந்து சும்மாவே கதை சொல்லுவாப்புல, நீ இப்போ போதை பொருளை க கடத்துற எல்லாம் தெரிஞ்சுன்னா எனக்கு போதை இட்லி கொடுத்தியான்னு எதுவும் உளருவாயா எனக்கு உளறி விட்டுருவியா அப்படின்னு சீமான்கிட்ட மட்டும் தொடர்பு இல்லாமல் செஞ்சுருக்க. எங்கிட்ட உதார் விடுற என் மதம் வந்து இஸ்லாத்து, அதில் வந்து நான் வந்து போதைப் பொருள் தடை பண்ணியிருக்கேன். ஏன் ஊரில் அரிசி கடத்துறாங்க தெரியுமா உனக்கு? இதே வந்து அந்த அந்த தடை செய்ய மார்க்கத்தை சேர்ந்தா ஏன் ஊரில் அரிசி கடத்துறாங்கடா. ஆ என்னமோ பேசுகிறீங்க. அதெல்லாம் வந்து அதை பூரா கடைபிடிக்கிறானா? வந்து இவங்க யார் வந்து போதைப் பொருள் கடத்துகிற பூரா யாராக இருக்கா, மெஜாரிட்டி யாராக இருக்கா, இந்துக்களோட பர்சன்டேஜ் எவ்வளவு, இந்த நீ சொல்கிறதோட பர்சன்டேஜ் எவ்வளவு, யார் அதிகமாக மாற்றா, இந்த கணக்கெலாம் டேட்டாவில் எடுத்து பார்ப்போமா ameer? ஆ உன்னைய உன்னை கடத்தினேன்னு சொல்லு, கடத்தலைன்னு சொல்லு, இல்லை வந்து எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, இப்போ இந்த இப்படி பட்டவனா இருப்பியான்னு எனக்கு தெரியலை அப்படி பேசுனா நீ யோக்கியண்டா. அதை விட்டு போட்டு நைட்டு ஆட்டுகிட்ட போய் ஜல்சா பண்ண மாதிரி ஆட்டையை போட்ட மாதிரி இப்போ நீ என்ன பேசுகிற? வந்து என் மதத்தை என் மதத்தில் தடை பண்ணியிருக்காங்க, அதனால் ஜெயில்னா ஜாபர் சாதிக்கு உங்க புருஷ மதமா, அது என்ன மதம்? அதனால் ஒத்துக்க நீ. இன்னொன்று என்னென்னா, என்ன ஆகுதுன்னா தமிழ்நாடு போலீஸ் நம்மளை விசாரிக்காது இது பண்ணாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? நீ எதுக்கு வழக்கமா நீ பத்திரிக்கை ஆஃபீஸில் உன் ஆஃபீஸ்லான பேட்டி கொடுப்ப, இப்போ என்ன வயிற்றுக்கு நீ வந்து இங்கே வந்து கல்யாண மண்டபத்துலேருந்து பேட்டி போடுற? பத்திரிக்கையாளர் கூட போய் கேட்டால் கேட்டு போடுவியா? அவன் பத்திரிக்கையாளர் என்ன அண்ணன் அன் தம்பின்னு பேசுகிற, நண்பேன்னு பேசுகிற, இப்போ என்ன வந்து தயாரிப்பாளர்னு சொல்லி உருட்டுற, இல்லை விஜய் சேதுபதி சொல்கிறியா, அவன் சொல்கிறியா, விஜய் சேதுபதி சொல்கிறியா, ameer அண்ணனோ ஜாபர் அண்ணனோ அண்ணன் தம்பி கூடயே இது பண்ணவங்கங்கிறியா, சூரி சொல்கிறாப்புல, வெற்றிமாறன் சொல்கிறாப்புல, அப்புறம் என்ன ஆகுதுக்கு இப்படி வந்து நீ பொத்தாம் பொதுவாக பேசுகிற, தப்பிக்க பார்க்குற, சிக்குனா உனக்கு ஆப்பு தேண்டி அவனே. தமிழை போற்றி.